ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா படத்தை பார்த்து பெயரை கண்டுபிடிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதன் பெயர் என்ன? படத்தை பார்த்து சொல்லுங்க.
சிங்கம்.
சரியான விடை சிங்கம். இதன் பெயர் என்ன?
பலாப்பழம்.
சரியான விடை பலாப்பழம். இதன் பெயர் என்ன?
பம்பரம்.
சரியான விடை பம்பரம். இதன் பெயர் என்ன?
தென்னை மரம்.
சரிதான், தென்னை மரம். இதன் பெயர் என்ன?
வண்டு.
சரியான விடை வண்டு. இதன் பெயர் என்ன?
மிளகாய்.
சரியான விடை மிளகாய். இதன் பெயர் என்ன?
வடை.
சரியான விடை வடை. இதன் பெயர் என்ன?
குரங்கு.
சரியான விடை குரங்கு. இதன் பெயர் என்ன?
லட்டு.
சரியான விடை லட்டு. இதன் பெயர் என்ன?
நாற்காலி.
சரியான விடை நாற்காலி. இதன் பெயர் என்ன?
பூட்டு.
சரியான விடை பூட்டு. இதன் பெயர் என்ன?
கிண்ணம்.
சரியான விடை கிண்ணம். இதன் பெயர் என்ன?
பட்டாம்பூச்சி.
சரியான விடை பட்டாம்பூச்சி. இதன் பெயர் என்ன?
குள்ளநரி.
சரியான விடை குள்ளநரி. இதன் பெயர் என்ன?
திராட்சை.
சரியான விடை திராட்சை. இதன் பெயர் என்ன?
வெற்றிலை.
சரியான விடை வெற்றிலை. இதன் பெயர் என்ன?
விளக்கு.
சரியான விடை விளக்கு. இதன் பெயர் என்ன?
சக்கரம்.
சரியான விடை சக்கரம். இதன் பெயர் என்ன?
பந்து.
சரியான விடை பந்து. இதன் பெயர் என்ன?
கீரைகள்.
சரியான விடை கீரைகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.